பத்ரா, பத்ரா, எங்க பத்ராவை காணோம்?
என்னங்க, ஏன் இப்படி பதறீங்க?
ஏய், உன்னை நம்பி தானே விட்டுட்டு போன அவள, எங்க அவ?
ஐயோ, அவ ஸ்கேன் டெஸ்டுக்காக போயிருக்கா.
என்னது ஸ்கேன் பண்றதுக்கா? ஏன் அவளை தனியா அனுப்புன? அவளை அனுப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
பத்ரா ஒன்னும் தனியா போகல, மாப்பிள்ள தான் கூட்டிட்டு போயிருக்காரு.
மாப்பிள்ளையா?
ம்,
கூட வேற யாராவது இருக்காங்களா?
வேற யாரும் இல்ல. நீங்க வெளியே போன நேரத்துல மாப்பிள்ள வந்தாரு. நர்ஸ் வந்து டாக்டர் கேட்டாங்கன்னு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. மாப்பிள்ள நான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. இப்போ வந்துருவாங்க. ஆமா, நீங்க எப்படி பதட்டத்திலேயே இருக்கீங்க?
பத்ராக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏங்க, பத்ரா நல்லா ஆயிட்டாங்க. இந்த ஸ்கேன் எடுக்க சொன்னது கூட தலையில காயம் ஆறிடுச்சான்னு பாக்கறதுக்காக தான். நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க.
இல்ல சுஜாதா, ஸ்கேன் எடுக்கிற பத்தி எல்லாம் எனக்கு பயம் இல்ல. பத்ராவுக்கு திரும்ப ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு சுஜாதா.
இல்லங்க, அன்னைக்கு நடந்தது வெறும் ஆக்சிடென்ட். எல்லாரும் சொல்ற மாதிரி நம்ம பொண்ணுக்கு எதிரிங்க அதிகம்தான். நல்ல வேளை அவங்க யாராலையுமே நம்ம பத்ராவை நெருங்க முடியல. நம்ம நேரம் சரியில்லை, அதனால்தான் பத்ராவுக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. இனிமே இப்படியெல்லாம் நடக்காதுங்க. நீங்க அதையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
என்னால முடியல சுஜாதா. யார நம்புறது யார நம்பாம இருக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. என் பொண்ணுக்கு எல்லாருமே எதிரி ஆயிட்டாங்க. அவ பாவம் இது எதுவுமே தெரியாம இருக்காளே. தெரிஞ்சதுன்னா தாங்குவாளா அவ?
ஏங்க, நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா நீங்க ஏதோ குழப்பத்துல இருக்கீங்கன்னு மட்டும் புரியுது.
நான் போய் பத்ராவை கூட்டிட்டு வந்துடுறேன். இரு.
என்னங்க, இங்க வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அதான் மாப்பிள்ளை போயிருக்காருல்ல, அவர் கூட்டிட்டு வருவாரு. சமயத்துல உங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கணும். பேசாம உட்காந்து காஃபியை சாப்பிடுங்க. இந்தாங்க, காஃபி சாப்பிடுங்க. ஏங்க சாப்பிடுங்க.
என்னாச்சு கார்த்தி, ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு?
ஸ்கேன் ரிசல்ட் நமக்கு பாசிட்டிவா தானே வரும் பத்ரா. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்ற வரைக்கும் எனக்கு நிம்மதியா இருக்காது பத்ரா. என்ன பத்ரா, நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க. நான் பேசுறதெல்லாம் காமெடியா இருக்கா?
ம், காமெடியா இல்ல, சந்தோஷமா இருக்கு. நமக்குள்ள நிறைய சண்டை வந்திருக்கு. நாள் கணக்குல நீங்க என்கிட்ட பேசாம இருந்திருக்கீங்க. அப்போல்லாம் நான் என்னை எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணியிருந்தாலும் முடியாம அழுதுருக்கேன். உங்களுக்கு தெரியுமா கார்த்தி, நான் என்னோட சின்ன வயசுல இருந்து எதுக்காகவுமே அழுததில்ல. போலீஸ் வேலையில சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னை சுத்தி இந்த சமுதாயத்துல நடக்கிற சில விஷயங்களை பார்த்து கலங்கியிருக்கேன். ஆனாலும் அப்ப கூட அழுததே இல்லை. ஏன்னா அழறதுங்கிறது நம்ம பலவீனத்தை மத்தவங்க முன்னாடி வெளிக்காட்டுறதுன்னு நான் நம்புறேன். ஆனா சேர்த்து வச்சு கொஞ்ச நாளா நான் அழுதுட்டே இருப்பேன்.
என்னால தானே பத்ரா?
ஆஹா, உங்களால இல்ல கார்த்தி, சிச்சுவேஷனால. கொடுமை என்ன தெரியுமா, உங்களுக்கு என் மேல எவ்வளவு லவ் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை வெளிக்காட்ட முடியாம ஒவ்வொரு தடவையும் நீங்க தவிக்கிறத நான் பார்த்திருக்கேன். அந்த சிச்சுவேஷன் தான் கார்த்தி என்னை அழ வச்சது.
ஆ, எனக்கு புரியுது பத்ரா, நீ சொல்றது சரிதான். நான் உன் மேல அளவுக்கு அதிகமா அன்பு வச்சிருக்கேன். நீ எனக்கு ஏத்த மனைவிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா பல தடவை நீ என்கிட்ட பேச வரும்போது உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் பேசியிருக்கேன். அதை நினைச்சு நான் பல தடவை வருத்தப்பட்டிருக்கேன். என் கண்ணு முன்னாடி நீ அடிபடுறத நான் பார்த்தப்ப என் உயிர் என்கிட்ட இல்ல பத்ரா. அப்ப நான் என்ன நினைச்சேன்னு தெரியுமா? என் உயிரே போனா கூட பரவாயில்ல, என் பத்ராக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு நினைச்சேன். உன் மேல நான் எவ்வளவு காதலோட இருக்குங்கிறத உனக்கு அடிபட்ட அன்னைக்குதான் நான் முழுசா உணர்ந்தேன் பத்ரா. நீ பக்கத்துல இருக்கும்போது நான் பேசணும்னு நினைச்சதெல்லாம் நீ உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ள ஒரு ஆயிரம் தடவையாவது நான் பேசியிருப்பேன்.
கார்த்தி, எனக்கு இப்போ எப்படி இருக்கு தெரியுமா? இந்த நிமிஷம் இந்த உலகத்திலேயே அதிகமா சந்தோஷத்துல இருக்கிற ஆள் நான் மட்டும்தான் கார்த்தி. நம்ம இனிமே எப்பவும் இப்படியே இருப்போமா?
எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா சொல்லிதான் ஆகணும். நம்ம இப்படி இருப்போமான்னு கேட்டல்ல, என் ஆசையும் அதான் பத்ரா. ஆனா அது உன் கையில தான் இருக்க. என் வீடு பழையபடி கலகலப்பா மாறணும், அதான் என் ஆசை பத்ரா. எங்களோட அந்த நிம்மதியான வாழ்க்கைய திருப்பி கொடுப்பியா பத்ரா? ஏன் இவ்வளவு யோசிக்கிற பத்ரா? என்னோட சந்தோஷங்கிறது என் குடும்பத்தோட சந்தோஷமும் தான், புரிஞ்சுக்கோ.
கார்த்தி, உங்க குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிறது என்னோட எண்ணம் இல்ல. நான் என்னோட கடமையை மட்டும்தான் செய்யறேன். எனக்கு இதுக்கு மேல என்ன விளக்கம் கொடுக்கறதுன்னு புரியல.
சரி பத்ரா, உனக்கு எப்படி உன் கடமை முக்கியமோ அதே மாதிரி என் அக்கா மேல எந்த தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் பண்றேன்,
அது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைய பாதிக்க கூடாது கார்த்தி, ப்ளீஸ்.
ட்ரை பண்றேன். சரி வா போலாம். ம்.
கடவுளே, எங்க வீட்டுக்கு வந்த மருமகளை எப்படியோ காப்பாத்தி கொடுத்துட்ட. அவ மறுஜென்மம் எடுத்து இந்த வீட்டுக்கு வரா. இனிமேலாவது அவ வாழ்க்கை நல்லா அமையணும். அவ உடம்பு சரியானதுக்கு அப்புறம் நானே அவளை கூட்டிக்கிட்டு உன் கோயிலுக்கு வரேன் தாயே.
அம்மா போலாமா?
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பத்ராவை டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்.
அம்மா, பத்ராவோட அம்மாவும் அப்பாவும் அவளோட இருக்காங்க. அவங்களையும் இங்கே கூட்டிட்டு வந்துடலாமேம்மா.
ஆமா கார்த்தி, பத்ராவோட அம்மா அப்பாவும் பத்ராவோட இங்கேயே இருக்கட்டுமே. பத்ராவுக்கும் அவங்க பக்கத்துல இருந்தாதான் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
அம்மா, பத்ராவோட அம்மா அப்பா இங்க தங்குனா நம்ம அப்பா ஏதாவது?
இத பாரு, அவர் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு கார்த்தி? எனக்கு இப்ப யார பத்தியும் கவலை இல்லை. என் மனசுல இருக்கிறதெல்லாம் பத்ரா இந்த வீட்டுக்கு நல்லபடியா வரணும். நீங்க ரெண்டு பேரும் மனசு ஒத்து நல்லபடியா வாழணுங்கிறது மட்டும்தான்.
அம்மா, நம்ம வீட்டில் வந்து தங்குறதுக்கு பத்ராவோட அம்மா அப்பா சம்மதிப்பாங்களாமா?
அவங்க ரெண்டு பேருக்கு சொல்லி புரிய வைப்போம் கார்த்தி. பத்ராவுக்காக தானே செய்ய போறாங்க, அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ம்.
என் மருமக இந்த வீட்டுக்கு வந்தா நீ எப்படியெல்லாம் கவனிச்சுக்கணும்னு மட்டும் யோசி. அப்புறம் கார்த்தி, பத்ராவை கொஞ்ச நாளைக்காவது இந்த மாடிப்படி ஏற விடக்கூடாது. அவளுக்காக தான் கீழே உள்ள ரூமை ரெடி பண்ணி வைக்க சொன்னேன். இப்ப அவளுக்கு ரூம் ரெடி. பத்ரா சுறுசுறுப்பா இருந்த பொண்ணுப்பா. ஒரே ரூம்குள்ள இருந்தான்னு வச்சுக்கோ, அவளுக்கு போர் அடிக்கும். அவளுக்கு ஒரு டிவி வாங்கி வச்சிரு என்ன? அவ நிறைய புக்ஸ் வாசிப்பா, அதையும் வாங்கி வச்சிரு. அவளுக்கு டாக்டர் கிட்ட டயட் என்ன கொடுக்கணும்னு எழுதி வாங்கி வச்சுக்கோ. அப்புறம்
அம்மா, என்ன கூட நீங்க இப்படி கவனிச்சதே இல்லம்மா. எனக்கே அவளை நினைச்சா பொறாமையா இருக்கு.
ம் டேய், அவ இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுப்பா. நம்ம வீட்டுக்கு பத்ரா வந்த உடனே முதல்ல கண் திருஷ்டி கழிக்கணும். உன் கண்ணே அவளுக்கு பற்றும் போல இருக்கே.
ம்.
சரிம்மா, போலாமா?
ஆ சரிப்பா. அம்மாடி கஸ்தூரி, நாங்க போய் பத்ராவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறோம்.
ஆ,
நீ கொஞ்சம் அவளுக்கு ஆரத்தி கரைச்சி வச்சிடுறியா?
என்னது, பத்ராவை இங்கேயா கூட்டிட்டு வர போறீங்க?
இங்கேயா கூட்டிட்டு வர போறீங்கன்னா?
ஆ, இல்ல இல்ல, நான் அந்த மீனிங்ல சொல்லல. இங்க யாரும் இல்லையே, அவளை எப்படி பாத்துக்க முடியும்? எனக்கு இருக்கிற வேலை பார்க்கவே நேரம் கரெக்டா இருக்கு. என்னாலெல்லாம் பத்ராவெல்லாம் கவனிச்சுக்க முடியாது. நானே போய் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு ரெண்டு நாள் பெட் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
நீ யாரையும் கவனிக்க வேண்டாமா, அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பும்போது உனக்கு ஃபோன் பண்றேன். நீ தயவு செஞ்சு ஆரத்தி மட்டும் கரைச்சி வச்சிரு, அது போதும். நாங்க கிளம்புறோம்.
கார்த்தி தம்பி, எதுக்கும் உங்க அம்மாவை நல்லா கெட்டியா புடிச்சு வச்சுக்கோங்க. பத்ரா இந்த வீட்டுக்கு வரப்போறான்ற சந்தோஷத்துல பறந்துட போறாங்க.
ம், நீ வா கார்த்தி, அவளுக்கு எப்போ எது பேசணுன்னே தெரியாது, நீ வா போலாம்.
ம்.
போங்க போங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஐயோ, ஒரு ரூம்ல மாமனாரு, இன்னொரு ரூம்ல பத்ரா. ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துற மாதிரி இருக்கு. ஷோ.
ஆ, அம்மா, அத்தையும் கார்த்தியும் எப்ப வரேன்னு சொல்லிருக்காங்க?
வர நேரம்தான் பத்ரா. டாக்டர் சொன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு மருந்து சாப்பிடணும். உடம்பு நல்லா ஆனதும் நீ வேலைக்கு போனா போதும். இது வரைக்கும் நீ மாமியார் வீட்டுல இருந்தது வேற, இனிமே இருக்க போறது வேற. ஒரு வகையில இது உனக்கு மறுஜென்மம் மாதிரி. அவங்க வீட்டுல இனிமே உங்ககிட்ட நல்லா பேசுவாங்கன்னு எனக்கு தோணுது. அதனாலதான் உன்னை நான் அங்க அனுப்புறேன். மாப்பிள்ளை கிட்ட சண்டை எதுவும் போடாத. அவரு உன்னை எப்படி கவனிச்சுக்கிட்டாருன்னு நீயே பார்த்தேல்ல பத்ரா. அதுக்கப்புறம்
ஏம்மா, நான் இப்பதான் புதுசா கல்யாணமாகி மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி இவ்ளோ அட்வைஸ் பண்ற?
எனக்கு உண்மையிலேயே அப்படிதான் தோணுது. ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து புகுந்த வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் ஒரு அம்மாவுக்கு எவ்வளவு மனப்போராட்டம் இருக்கும் தெரியுமா? பொண்ணுக்கு நல்ல பையனா அமையணும். அந்த பொண்ணோட மாமனார் மாமியார் எல்லாரும் நல்ல மனுஷங்களா இருக்கணும். நம்ம பொண்ணுக்கு அங்க எந்த குறையும் வரக்கூடாது. இப்படித்தான் ஒவ்வொரு அம்மாவோட மனசும் யோசிக்கும்.
ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு அமைஞ்சது எல்லாமே வேற மாதிரி. அதனாலதான் இப்ப எல்லாமே ஒண்ணு கூடி இருக்கிறத பாக்குறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பத்ரா. நீ நல்லபடியா வாழணுங்கிறது மட்டும்தான் என்னோட ஆசை.
என்னம்மா நீ, நான் என்னமோ சும்மா சொன்னேன், அத நீ இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கிட்ட?
ஓ ஆ உமா, அம்மாவும் கார்த்தியும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டாங்களா உமா மகேஸ்வரி?
அப்பா. ஆமாப்பா, பத்ராவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரப்போறாங்களாம்.
ம், வரணும். அவ இந்த வீட்டுக்கு தான் வரணும். கல்யாணத்தன்னைக்கு போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்து உன்னை அரெஸ்ட் பண்ற திமிர அவளுக்கு அந்த போலீஸ் வேலை தானே கொடுத்தது. தினமும் இந்த வீட்ல இருந்து அவ வேலைக்கு போறத பார்த்து நீ எவ்வளவு வருத்தப்பட்டிருப்ப. அவ லீவ்ல இருக்கும்போதே அவ கண்ணு முன்னாடியே உன் கேஸ தூசி மாதிரி தட்டி விட்டு போறத அவ பார்க்கணும் உமா மகேஸ்வரி. அதுக்கு அந்த பத்ரா என் கண்ணு முன்னாடியே இந்த வீட்லயே இருக்கணும். உன்னோட கேஸ் முடியிற வரைக்கும் அவ தலை தூக்கவே கூடாது.
பத்ராவை நீங்க சர்வசாதாரணமா நினைச்சிட்டீங்க.
என்னம்மா அவளை பார்த்து இப்ப நீ பயப்பட ஆரம்பிச்சிட்டியா?
அப்படி இல்லப்பா,
யாருமா அவ? எங்கேயோ இருந்த ஒருத்தி உன் பார்வை பட்டதால இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகியிருக்கா. அதை தாண்டி அவளுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் என் சர்வீஸ்ல எத்தனை போலீஸ்காரங்களை பார்த்திருப்பேன், எத்தனை அனுபவசாலிங்களை சந்திச்சிருப்பேன். அவங்களுக்கெல்லாம் முன்னாடி இந்த பத்ரா சர்வசாதாரணம்மா. இத்தனை நாள் என் உடம்பும் மனசும் தெம்பில்லாம இருந்தது. இப்போ எனக்கு புது உயிர் கிடைச்ச மாதிரி இருக்கு உமா மகேஸ்வரி. நான் நினைச்ச மாதிரி பத்ராவை லீவ்ல உட்கார வச்சுட்டேன். அடுத்து நான் பண்ண வேண்டியதெல்லாம் அந்த ஜாக்சன் விஷயத்தை சரி கட்டுறதுதான். ஒரே நேரத்துல உன் கேஸையும் ஜாக்சனையும் இல்லாம பண்ணிடுவேன். அப்புறம் நிரந்தரமா அவளை போலீஸ் வேலையிலிருந்து தூக்குவேன். இதுதாம்மா இந்த அப்பாவோட ஆசை.
ரொம்ப நாள் ஆச்சுப்பா நீங்க இப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து.
நான் தான் சொன்னேனேம்மா, இனி நீ என்ன பழைய காசி விஸ்வநாதனா பாப்பம்மா. உன்னை நான் என்னைக்குமே தனியா விட மாட்டேன் உமா மகேஸ்வரி. நான் உன் கூட தான் இருப்பேன்.
என்ன சந்தோஷமா வழி அனுப்புறேன்னு இப்படி அழுதுட்டு இருந்தா என்ன அர்த்தமா?
பத்ரா, கிளம்பிட்டியாம்மா? என்னங்க சம்மந்தி, பத்ராவை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியலேன்னு வருத்தப்படுறீங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல சம்மந்தி. பத்ரா அங்க வர்றதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. பத்ராக்கு மறுபடியும் கிடைச்சிருக்கிற ஒரு வாழ்க்கை, அது சரியா இருக்கணுமே நினைச்சேன். சட்டுன்னு கலங்கிட்டேன்.
நீங்க கவலையே படாதீங்க, பத்ராவை நாங்க நல்லபடியா பார்த்துப்போம். நீங்களும் கூட வாங்களேன், பத்ரா கூட கொஞ்ச நாள் தங்கிருங்க. நாங்க அவளை எப்படி பாத்துக்கிறோம்னு நீங்களும் பாருங்க.
ஐயோ, என்ன சம்மந்தி நீங்க? நான் அங்க வந்தா உங்களை சந்தேகப்படுற மாதிரி ஆகாதா? பத்ரா அந்த வீட்டுல வாழறது உங்களாலதான். நீங்க இருக்கிற தைரியத்துலதான் நான் அனுப்புறேன்.
அம்மா, அப்போ உங்க மாப்பிள்ளைய நீங்க நம்பல, அப்படிதானே?
ஏய், என்ன பேசுற? சும்மா இருக்க மாட்டேன், என்ன மாட்டி விடுறியா? மாப்பிள்ள உன்னை எப்படி கவனிச்சுக்கிட்டாருன்னு எனக்கு தெரியும்ல. நீ அடிபட்டு கடந்ததுல இருந்து உனக்கு ஒரு ஆபத்தும் இல்லைன்னு டாக்டர் சொல்ற வரைக்கும் மாப்பிள்ளை எப்படி தவிச்சு போனாரு. நீயும் பக்கத்துல இருந்து தானே பார்த்த.
பத்ராவோட அப்பா எங்க?
அவரு ஹாஸ்பிட்டல் பில்லு செட்டில் பண்றதுக்காக போயிருக்காரு.
ஓ கார்த்தி, நீ வேணா மாமாவோட போய் பில் என்னன்னு பார்த்துட்டு கட்டிட்டு வா.
ம், சரிம்மா.
ஆ
மாப்பிள்ள வேண்டாம், இருங்க.
ஆ
வேண்டாம் சம்மந்தி, அவர் அப்பவே போனாரு, இப்போ வந்துருவாரு. அவரு வந்த உடனே கிளம்பிடலாம்.
ம்
இதோ வந்துட்டாரே.
மாமா.
என்னங்க, இப்பதான் சம்மந்தி அம்மா உங்களை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கரெக்டா வந்துட்டீங்க.
ஆமாங்க சம்மந்தி, நல்ல நேரம் பார்த்துட்டு தான் வந்தேன். நேரம் ஆயிட்டே இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பலாமா? வாமா போலாம்.
ம்.
என் பொண்ணை எங்க கூட்டிட்டு போறீங்க?
ஏங்க, பத்ரா அவங்க வீட்டுக்கு போறா, நீங்க என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
சுஜாதா, பத்ராவை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன். அவ நம்ம கூடயே இருக்கட்டும்.